நாலாவது அதிகாரத்தில் ஜான் சாப்டர் ஃபோர் தொடர்ந்து நம்ம தியானிக்கலாம். இந்த ஜான் சாப்டர் ஃபோர் யோவான் நாலுல மொத்தமாக ஐம்பத்தி நாலு வசனங்கள், ஒரு லாங் சாப்டர் இது. இதுல முதல் அந்த நாற்பத்தி ரெண்டு வசனங்கள், அதற்காக அதான் ஃபர்ஸ்ட் பார்ட்டுன்னு சொன்னோம். ஸோ ஒரு சாப்டரை நம்ம மூணா பிரிச்சுக்கிறோம். இந்த சாப்டர்ல முதல் பகுதி ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நம்ம சொன்னது அண்ட் எக்ஸ்பெக்டட் ட்ராயர். ஸோ அந்த அம்மா முள்ள வரா, கன்ஃப்ரண்டிங் சேவியர் அப்படின்னு சொன்னோம், எதிரிட்ட இரட்சகர் அப்படின்னு சொன்னோம். அடுத்தது அந்த நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி அஞ்சாவது வசனம், அந்த மூணு வசனங்களுக்கும் நம்ம தலைப்பு என்ன கொடுக்குறோம்னா ரிட்டர்ன் வித் ரிசப்ஷன். அதாவது அவர் இயேசுவானவர் வந்து இப்போ கலீல் இப்போ கலீலேயாவுக்கு திரும்பி போக போகிறார். இப்போ சமாரியா தேசத்துல இருக்கார். ஸோ யூதேயா தேசத்துல இருந்து சமாரியாவுக்கு வந்து இந்த சமாரியா பெண்ணையும் சமாரியாலும் பார்த்துட்டு அவர் திரும்பி இந்த கலிலேயா கேலிலிக்கு திரும்பி போறார். அதான் வந்து அவர் வாழ்ந்த ஏரியா. அங்கதான் நாசரேத்து இருக்கு, கானாவூர் இருக்கு, கப்பர்நகூம் இதெல்லாம் இருக்கிற ஏரியாவுக்கு திரும்பி போக போகிறார். அதுதான் வந்து நம்ம அந்த மூன்று வசனங்கள்ல ரிட்டர்ன் வித் ரிசப்ஷன் நம்ம சொல்றோம். வரவேற்கிறாங்க. ஸோ அப்ப திரும்புகிறார். கடைசியாக நாற்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி நாலாவது வசனங்கள், அந்த வசனங்கள் என்னன்னா அதுக்கான டைட்டில் நம்ம என்ன கொடுக்குறோம்னா அந்த ஒரு பகுதிக்கு எக்ஸீடிங் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்போட மீறி பல காரியங்களையும் இயேசுவானவர் செய்ய போகிறார். அந்த ஒரு மிரக்கிள் மூலமாக, ஒரு அற்புதங்கள் மூலமாக வெளிப்படுத்த போகிறார். ஸோ இப்படியாக இந்த ஜான் சாப்டர் ஃபோர் யோவான் நாலு மூன்றா பிரிச்சுக்கிறோம். இப்போ நம்ம இருக்கிறது அந்த முதலாவது செக்ஷன், அந்த பகுதியில முதல் பகுதி, அதுல முதலாவது செக்ஷன் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது Jesus offer to satisfy the need, இந்த ஆத்ம தேவையை திருப்திப்படுத்த இயேசுவின் அழைப்பு அளிப்பு. அது இந்த நாற்பத்தி ரெண்டு வசனங்கள்ல முதல் இருபத்தாறு வசனங்கள். அடுத்தது இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி ஒன்பதாவது வசனம் தான் வந்து நம்ம அந்த ஒரு செக்ஷன்ல இருக்கும். அதுதான் நம்ம சொல்றது ஜீசஸ் அவர் என்ன பண்றாருன்னா, he setting an example to reap the harvest. அவர் ஒரு உதாரணமாக தன்னுடைய சீஷர்கள், இந்த அஞ்சு சீஷர்கள் இடத்துலையும் எப்படி ஆத்தும அறுவடை செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரணம்.
அவர் வந்துட்டு அவங்ககிட்ட பேசி இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஆனா ஒரு தன்னுடைய சுவிசேஷத்தை அறிவித்து மக்களை தன்னிடத்துல இழுத்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்திற்குள் கொண்டு வருவதன் மூலம் இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காண்பிக்கிறார். அது அந்த பகுதியில நம்ம இருக்கோம். இப்போ இந்த செக்ஷன்ல முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்பது ப்ரொடக்டிவ் commission நம்ம ஆரம்பிச்சோம் லாஸ்ட் டைம். அதாவது ஆக்க வளமுடைய கட்டளை, இல்லைன்னா உண்டு பண்ணும் பணி, ப்ரொடக்டிவ் commission. அதுல அந்த முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி ஒன்பதுல நம்ம முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல என்ன பாக்குறோம்னா, இயேசுவானவர் முப்பத்தி நாலுல சொல்றாரு, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனம்னு சொல்றார். My will is to do the will of him who sent me and to accomplish his work. ஏன் அதை இயேசுவானவர் சொல்றாரு யோவான் நாலு முப்பத்தி நாலுல? ஏன்னா அங்கிருந்த சீஷர்கள், அவருடைய கூட இருந்த சீஷர்கள் இயேசுவானவருக்கு போய் போஜனம் வாங்கும்படி போயிருந்தார்கள். இந்த சீகார் ஊருக்கு போயிட்டு திரும்பி வராங்க. வந்து இயேசுவானவர்கிட்ட சாப்பிட சொல்றாங்க. ஆனா இயேசுவானவர் தன்னிடத்துல ஏற்கனவே ஒரு போஜனம் இருக்குன்னு சொல்றார். அப்போ அந்த கன்ஃபியூஷன்ல இந்த சீஷர்கள் கேட்குறாங்க, யாராவது அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, யாராவது இவருக்கு சாப்பாடு கொண்டு வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப இயேசுவானவர் சொல்ற ரிப்ளை, ரெஸ்பான்ஸ் இது. My food is to do the will of him who sent me and to accomplish his work. அப்ப நம்ம பார்த்தது தேவனுடைய சித்தம், பிதாவானவருடைய சித்தமே, அதை செய்து அவருடைய கிரியை முடிப்பது அவருக்கு போஜனமா இருந்தது. நமக்கு என்ன ஆத்ம ரீதியில் போஜனமா இருக்கிறது? நம்ம நிறைய நேரம் வந்துட்டு சாப்பிட்டது பிசிக்கல் ஃபுட், எப்படி இந்த சீஷர்கள் வந்து போய் போஜனம் வந்து வாங்கிட்டு வந்தாங்களோ அதை பத்தி யோசிக்கிறோம். இல்லை இந்த அம்மா வந்து கிணற்று தண்ணீரையே பற்றி பேசிட்டு இருந்தது. அந்த மாதிரி உடல் பிரகாரமாக பிசிக்கலி நமக்கு என்ன வேணும் அப்படின்றதையே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்முடைய ஜெப வாழ்க்கையில கூட நம்ம ஜெபம் பண்றப்ப பாத்தீங்கன்னா most of our prayers sometimes prayer ஃபுல்லாவே இந்த உலக பிரகாரமாக உடல் பிரகாரமான காரியங்களை பத்தியே தான் இருக்கும். தேவனுடைய சித்தமோ, இன்னைக்கு நம்ம சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல போய் நம்ம வந்து சொன்னோம், எப்படி வந்து நம்ம மகிழ்ந்து களி கூறுகிறோம் அப்படின்னு தேவனுடைய வார்த்தையில அவருடைய சாட்சியை கூறுவதுல அந்த மாதிரியான ஒரு மனப்பான்மை நமக்கு இருக்கா? நான் சொல்வேன், ஸ்டடி your ப்ரேயர்ஸ்ன்னு சொல்வேன். ஜெபம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி முதலாவது take one minute sixty seconds எடுத்து நான் இப்போ என்ன போய் தேவனிடத்துல ஜெபம் பண்ண போறேன் அப்படின்றத யோசிக்க.
யோசிச்சுட்டு நம்ம பல நேரங்களையும் நம்ம போய் ஜெபம் பண்றப்போ அதை நம்ம வந்து மீனிங்ஃபுல்லாக ஜெபிப்போம். சம்டைம்ஸ் நம்ம என்ன ஆகும்னா ஒரு ஹேபிட் ஆயிடும். இதையே நம்ம இந்த ஆர்டர்ல இந்த அஞ்சு காரியங்களையே சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம வாழ்க்கையில பல நேரங்கள்ல அந்த மாதிரி ஒரு ஹேபிட் ஆயிடும். அதை பற்றி நம்ம சொல்லனா நமக்கு ஐயோ இன்னைக்கு நம்ம அதை பத்தி சொல்லியேன்னு இருக்கோம். ஆனா அதை யோசிச்சு நம்ம சொல்லணும். தேவனிடத்துல போய் கேட்கிறப்போ அதுல முக்கியமான காரியம் நம்ம தேவனிடத்துல போய் நம்ம பிசிக்கல் நீட்ஸ்க்கு கேட்கணும், உடல் பிரகாரமான காரியங்களுக்கு கேட்கணும். அது வந்து நம்முடைய லார்ட்ஸ் பிரேயர்னு சொல்றதுல பரமண்டல ஜெபத்துல இருக்குது செகண்ட் பார்ட்ல. ஆனா முதல் பார்ட் அதுலயும் வந்திருக்குது. இயேசுவானவர் சொல்லி கொடுத்தது மத்தேயு ஆறுல, பரமண்டலங்களுக்கு எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிற போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அவருடைய சித்தத்தை செய்வதே, காரியத்தை கிரியை செய்வதே இயேசுவுக்கு போஜனமா இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் அதுவே நமக்கு போஜனமா இருக்கணும். நம்முடைய தனிப்பட்ட சித்தத்தையோ மற்றவர்கள் சித்தத்தை செய்வதில்லை, தேவன் பிதாவாகிய தேவனை அவருடைய சித்தத்தை செய்வது. அதுதான் நம்ம பரமண்டல ஜெபத்திலையும் சொல்றோம். இங்கே இயேசுவானவர் சொல்றது அதுதான் அவருடைய போஜனமா இருந்தது. இப்போ இயேசுவானவர் தொடர்ந்து சொல்றது இந்த முப்பத்தி அஞ்சாவது வசனத்துல ஊகிப்பதுன்னு நான் சொன்ன ப்ரிடிக்டபிலிட்டி. அதுல இயேசுவானவர் சொல்றது பாருங்க, அறுப்பு காலம் வருகிறதற்கு இன்னும் நாலு மாதம் செல்லும் என்று நீங்கள் சொல்லுகிறது இல்லையா? இது ஒரு காமனா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சாதாரணமாக. இது வந்து நம்ம காஸ்பல்ஸ்ல பாக்குறப்போ இந்த ஃபர்ஸ்ட் செஞ்சுரி முதலாவது நூற்றாண்டுல மோஸ்ட்லி நம்ம பாக்குறது ஃபிஷர் மென்னா இருக்காங்க, அதாவது மீன் பிடிக்கிறவங்க, இல்லைன்னா அக்ரிகல்ச்சர், அதுதான் அவங்களுடைய ப்ரொஃபஷன். அதுல இருந்து தான் அவங்க வந்து தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை பெற்றுக்கொள்கிறாங்க. அக்ரிகல்ச்சர் விவசாயம் செய்கிறது. ஸோ இப்போ இயேசுவானவர் பயன்படுத்துகிற இந்த கம்பேரிசன் அனாலஜி வந்து எதை பற்றினது? விவசாயம் பற்றினது. அப்போ அவர் இந்த சீஷர்கள் அஞ்சு பேருக்கு சொல்றாரு, நீங்க இன்னும் நாலு மாசத்துல அறுவடை ஆகும்னு சொல்றது இல்லையா? ஏன்னா அக்ரிகல்ச்சரல் டைம்ல அப்போ முதலாவது செஞ்சுரி இஸ்ரேல் நாட்டுல எப்போ வந்து விதைக்கிறாங்களோ அதுல இருந்து நாலு மாசம் கழிச்சு அறுவடை. நல்ல வெதரா இருந்துச்சுன்னா, நல்ல ஒரு காலம், நல்ல சூழ்நிலை இருந்துச்சுன்னா நாலு மாசத்துல நல்லாவே எதிர்பார்க்கலாம், நல்ல அறுவடையை எதிர்பார்க்கலாம். இதை தான் விவசாயிகள் எப்பொழுதும் மனதில் வைத்து அவர்கள் ஒவ்வொரு நாளையும் கவுண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, மாதங்களையும் கவுண்ட் டவுன் பண்ணுவாங்க வரப்போகுது. ஏன்னா அதை நம்பிதான் அவங்க வாழ்க்கை இருக்குது. இயேசுவானவர் சொல்றாரு, நீங்க அப்படி பண்றது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு பாருங்க, இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Look, I tell you, lift up your eyes and see that the fields are white for harvest. பாருங்கள் சீஷர்களே, இங்க சீகார் ஊர்ல இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா இந்த ஆத்துமாக்கள்? நான் சொல்லுகிறது இந்த வயல் நிலங்கள்ல விளைகிற கதிர்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லல. ஆனா பாருங்க, தேவனுடைய ராஜ்யத்துக்குள் மக்களை, அவர்கள் ஆத்துமாக்களை நீங்கள் அறுவடை செய்யும் காலம் வந்து விட்டது, பாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சீஷர்களுக்கு சொல்லுகிறார். எப்படி நீங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி ஊகிப்பீர்களோ, இப்போ நடந்து கொண்டிருக்கிற விஷயத்தை பாருங்கள். கிறிஸ்து வந்து விட்டார், தேவனுடைய ராஜ்யம் வந்து விட்டது. நான் இன்னும் கொஞ்ச காலத்துல சிலுவையில மரணம் அடைந்து மக்களை ரட்சிக்க வந்திருக்கிறேன். இப்ப மக்கள் சீகார் ஊர்ல இந்த சமாரிய பெண் போய் நான் வந்ததை சொல்லிவிட்டால் இப்பொழுது வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, அறுவடை நடக்கும். அதை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளா பார்த்து அது மாதிரி செய்யுங்க. அதான் அவர் சொல்றார். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது இந்த ப்ரெடிக்டபிலிட்டி. அதான் முப்பத்தி அஞ்சாவது வசனம், அறுப்புக்கு விளைந்திருக்கிறது என்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள். ஏன் fields are white for harvest English டிரான்ஸ்லேஷன்ல இருக்கு? ஏன்னா இந்த கோதுமை, வார் கோதுமை நல்ல முதிர்ச்சி அடைந்து அது ஒரு நல்ல ஒரு செழுமையான கதிர்கள் இருக்கப்ப பாத்தீங்கன்னா அந்த ஹோல் ஃபீல்டும் பாத்தீங்கன்னா கிரீனா இருக்காது, ஒயிட்டா இருக்கும் பாக்குறதுக்கு. அப்பதான் அறுவடை செய்வாங்க. அதனால இயேசுவானவர் அது சொல்றாரு. ரெண்டாவது நம்ம பார்த்தது இந்த அடுத்த வசனத்துல முப்பத்தி ஆறுல, விதைக்கிறவனும் அறுக்கிறவனும் ஆகிய இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி நித்திய ஜீவனுக்காக பலனை சேர்த்து கொள்கிறான். Already the one who is reaping is receiving wages and gathering fruit for eternal life, so that sower and reaper may rejoice together. இதான் ப்ரொடக்டிவிட்டின்னு சொன்னேன். முப்பத்தி அஞ்சு வந்து ப்ரெடிக்டபிலிட்டி, ஊகிப்பது. இந்த வசனம் எதை பத்தினா ப்ரொடக்டிவிட்டி, உற்பத்தி திறன், ஆக்க திறன். இதுல இயேசுவானவர் சொல்றது, யாரெல்லாம் அறுவடை செய்யறாங்களோ அவங்க எல்லாம் வந்துட்டு என்ன பண்றாங்க? They are gathering wages, சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்றாரு. ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக விதைக்கிறவன் அறுக்கு இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக அறுக்கிறவன் கூலியை வாங்கி கொண்டு இருக்கிறான். இது எதை பற்றினது? கிறிஸ்தவர்களாகிய நம்ம பற்றினது. நிறைய நேரம் நம்ம காஸ்பல், இந்த சுவிசேஷத்தை கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே சொல்லிக்கிறோம். நிறைய நேரம் தேவனை இயேசுவை பற்றி ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக்கிறோம். ஆனா மற்ற கிறிஸ்தவர்கள் இல்லாதவர்களுக்கு நம்ம சொல்றதே கிடையாது.
ரைட்? நம்மளுடைய கம்ஃபர்ட் நமக்குள்ளேயே தான் இருக்குது. நான் போய் இயேசுவானவர் பற்றி சொல்றதா? சுவிசேஷம் காஸ்பலை போய் சொல்ல முடியுமா மற்றவங்களுக்கு? ஒரு இந்துக்கோ ஒரு முஸ்லீமுக்கோ சொல்ல முடியுமா? பயம் வருது, எக்ஸ்கியூஸ் வருது, மற்றவங்க சொல்லிக்கிட்டோம், இல்லைன்னா நம்ம வந்து அக்கறைப்படாமல் இருக்கோம். இங்க இயேசுவானவர் சொல்றது, ஒவ்வொருத்தரும் போய் சுவிசேஷத்தை அறிவித்து மக்களை தேவனுடைய ராஜ்யத்துக்குள் கொண்டு வரப்போ உங்களுக்கென்று தேவன் he will reward you. உங்களுக்கு என்ன வேணுமோ அது இந்த உலகத்துல இல்லைனாலும் நீங்கள் இட்டர்னலி தேவனிடத்துல இருக்கிறப்போ அதற்கான அந்த ஒரு பலனை நீங்கள் பெறுவீர்கள். It's a promise. அதான் இங்க சொல்றது. நம்ம இந்த வசனங்களை கேட்டுட்டு சொல்லாம இருந்தோம்னா, which means we are in disobedience. நம்ம சொல்றோம் கிரேட் commission, பெரிய கட்டளைன்னு சொல்றோம், உலகத்துக்குள்ள போய் தேவனை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்ம செய்யறோமா? இங்க பாருங்க, நம்ம வாழ்க்கையிலையும் at one point in time, right, நம்ம பிறந்ததுல இருந்தே கிறிஸ்தவர்கள் இல்லை. ஆனா பல வருஷங்களுக்கு பின்னாக நாம் தேவனை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். அது எந்த வயசுல வேணா இருக்கலாம். அது எப்படி நம்ம ஏற்றுக்கொண்டோம்? யாராவது சொன்னதுனால தான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த வசனத்துல நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பத்தி இருக்குது. பாருங்க, அடுத்த வசனம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல பாருங்க, it is a proverb, அதாவது பழமொழி. இந்த பழமொழி பாருங்க, முப்பத்தி ஏழுல விதைக்கிறவன் ஒருவன் அறுக்கிறவன் ஒருவன் என்கிற மெய்யான வழக்கச் சொல் இதனாலே விளங்குகிறது. For here the saying holds true, one sows and another reaps. ஒருவன் என்ன பண்றான்? அவன் விதைக்கிறான், இன்னொருத்தன் அறுக்கிறான். நம்ம வாழ்க்கையில நான் சொன்ன மாதிரி இப்ப இங்க இருக்க ஃபெலோஷிப்ல எல்லாரும் கிறிஸ்தவர்னு சொல்ற ஒவ்வொருத்தரும், நான் தேவன், நான் இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய பாவத்தை எல்லாத்தையும் அறிக்கையிட்டேன், நான் போய் பேப்டிசம் கூட எடுத்திருக்கேன் விசுவாசிக்கு அப்புறம்னு சொல்ற ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில அது ஒரு மொமெண்ட்ல நடந்தது. நம்ம வாழ்க்கையில பல வருஷங்கள் கழிச்சு நம்ம பிறந்து, ஆனா பாருங்க, அந்த மொமெண்ட்க்கு முன்னாடி, அந்த நேரத்துக்கு முன்னாடி நமக்கு ஏற்கனவே சுவிசேஷம் தெரியுமா? தெரியும்.
நம்ம சில நேரம் பல நேரங்களிலும் கேட்டிருக்கோம், நம்மளுடைய பேரண்ட்ஸ் வழியாவோ இல்ல போதகர்கள் வழி வழியாகவோ இல்ல மற்ற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வழியாகவோ மற்ற நெய்பர்ஸ் வழியாகவோ கேட்டிருக்கோம். கிறிஸ்தவங்கன்னு சொல்லுகிறவர்கள் நம்மளிடத்துல இந்த சுவிசேஷத்தை சொல்லியிருக்காங்க. அதுதான் ஒருத்தன் விதைத்தான், பல பேரும் விதைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை அறுக்கிறது அது ஒரு பர்டிகுலர் மீட்டிங்ல இருந்திருக்கலாம், பர்டிகுலர் ஈவெண்ட்ல இருந்திருக்கலாம், பர்டிகுலர் நேரத்துல இருந்திருக்கலாம், ஒருத்தர் அந்த இடத்துல திரும்பி சொல்லி ஆயிருக்கலாம். ஆனா பாருங்க, பலரும் விதைத்தார்கள், பல வருஷங்களா விதைத்தாங்க. அதை தான் இயேசுவானவர் சொல்றார், நம்மளுடைய ஆத்துமாவை, கிறிஸ்தவன்னு சொல்ற ஒரு ஆத்துமா, ஒவ்வொருத்தருடைய ஆத்துமாவையும் ஒருத்தர் என்ன பண்ணாங்க, அறுவடை செய்தார்கள். ஆனா அதை விதைத்தது பலவிதமான மக்கள், பல நேரங்களையும் பல வருஷங்கள்ல விதைத்தார்கள். அதை இயேசுவானவர் சொல்றாரு, இப்போ உங்க டர்ன், நீங்க பண்ண வேண்டியது இது. இப்ப என்னுடைய வாழ்க்கையிலையும் இப்ப ரீசெண்டா நடந்த சம்பவம் என்னன்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், என்கரேஜ்மெண்ட்டுக்கு சொல்றேன். ஒரு பையன், காலேஜ் பையன், அவன் எங்க ஊருக்கு ஒரு ஹிந்துவா வந்தான். அவன் வந்தப்போ அவனுடைய மனதுல தான் செஞ்ச பாவ குற்ற உணர்வு இருந்தது. அவனால தூங்க முடியல, சமாதானமா இருக்க முடியல. அவன் வந்து என்கிட்ட சொன்னப்போ, எனக்கு இந்த சமாதானமே இல்லாம இருக்க என்னுடைய பாவத்தினால அப்படின்னு சொன்னான். அது மட்டும் சொல்லாம, நான் வந்து இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊர்ல இருந்து வரேன், அங்க எனக்கு ஒரு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவனாக மாறப்பட்ட ஒரு ஹிந்து, அவன் எனக்கு இயேசுவை பத்தி சொன்னான். இன்னொருத்தர், அவரும் ஹிந்து கன்வெர்ட்டு, அவர் வந்து எனக்கு பைபிள் வாங்கி கொடுத்து நம்ம படிக்கிற இந்த யோவான் சுவிசேஷத்தை வாசிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன சொன்னான்னா, நான் இதுல இருக்க இருபத்தி ஒரு சாப்டர் வாசிட்டேன். ஜான்ல இருக்க இருபத்தி ஒரு சாப்டர் அவன் வாசிச்சான் அஸ் எ ஹிந்து. வாசிச்சுட்டு அவன் என்கிட்ட வந்து சொன்னது, நான் எல்லாத்தையும் வாசிட்டேனே, ஆனாலும் எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை, எனக்கு அந்த குற்ற உணர்வு, கில்ட் ஃபீலிங் இருக்குதுன்னு சொன்னான். நான் அவன்கிட்ட சொன்னது, நீ வந்து வாசிக்கலாம், பைபிள் முழுக்க வாசிக்கலாம், பல வருஷங்களா வாசிக்கலாம், பல முறை வாசிக்கலாம், ஆனா விசுவாசிக்கலனா உனக்கு ரட்சிப்பு கிடையாது, உனக்கு சமாதானமே இருக்காது. இயேசுவானவர் பாவங்கள், யாரெல்லாம் விசுவாசி அவங்க பாவங்களை மன்னிக்கிறதற்காக தன் உயிரையே கொடுத்தார். நீ விசுவாசிக்கணும். அறிந்து கொண்டா மட்டும், அவரை பற்றி அறிந்து கொள்கிறது மட்டும் இல்லாம அவரை அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்ன. ஒரு வாரம் கழிச்சு அவன் சொன்னான், ஆனா நீங்க சொன்னதை யோசிச்ச யோசிச்சு பார்த்து என்னுடைய வாழ்க்கையை தேவனுக்கு என்று ஒப்பு கொடுத்தேன்.
அன்னைக்கு நைட்டே என்னுடைய பாவத்தை எல்லாவற்றையும் நான் ஆண்டவர் இடத்துல சொன்னேன். சொல்லி நான் இயேசுவானவரை என்னுடைய சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னான். இது எதுக்கு நான் சொல்றேன்? அப்போ நான் அவன்கிட்ட சொன்னது, இந்த யோவான் நாலுல இப்ப நம்ம படிக்கிறோம்ல, இதை பத்தி நான் அவன்கிட்ட சொன்னேன். அப்ப சொன்னான் அவன், அண்ணா நீங்க வந்து அப்ப அறுவடை செஞ்சீங்க என்னுடைய ஆத்மாவேன்னு சொன்னான். அப்ப நான் அவன்கிட்ட சொன்னது, நான் அறுவடை செஞ்சிருக்கலாம், ஆனா உன் மனதுல விதைத்தது அந்த மக்கள், அவர்கள் விதைத்தார்கள், நான் அறுவடை பண்ணினேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஃபோன் வழியா யாரெல்லாம் அவன்கிட்ட சொன்னாங்களோ அதுல ஒருத்தரை கூப்பிட்டு அவனையும் வீடியோ காலில் போட்டு அவன்கிட்ட அவங்ககிட்ட பேச சொன்னேன். அப்போ நாங்க ரெண்டு பேரும், யார் வந்து யோவான் சுவிசேஷம் வாசிக்க சொன்னாரோ அவரும் நானும் சேர்ந்து அந்த பையனோடு சேர்ந்து ஜெபம் பண்ணோம். அவருக்கு சந்தோஷம், எனக்கும் சந்தோஷம். அதை தான் இயேசுவானவர் இங்க சொல்றது என்ன பாருங்க, இருவரும், அதான் முப்பத்தி ஆறாவது வசனத்துல பார்த்தோம், இருவரும் ஒருமித்து சந்தோஷப்படத்தக்கதாக. சந்தோஷம், ஐயோ நான் சொல்லி அவன் வரலையே அப்படின்றது இல்ல, நான் சொன்னேன் ஆனா எப்படியோ தேவனுடைய ராஜ்யத்துக்குள் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படணும். நான் தான் எப்போதும் அறுவடை செய்யணுன்றது கிடையாது. இன்னைக்கு கூட நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து போய் மற்றவர்கள்ட்ட சொல்லணும். அவங்க வந்து விசுவாசிக்கிறாங்களோ இல்லையோ, நம்முடைய பணி என்னன்னா நாம் இந்த விதை சுவிசேஷத்தை விதைக்க வேண்டும். சம்டைம்ஸ் வந்து நம்ம இருக்கலாம், சம்டைம்ஸ் வந்து மற்றவங்க யாராவது இருக்கலாம். நம்மளுடைய பணியை செஞ்சுட்டு இருக்கோமா? அதே இயேசுவானவர் இங்க சொல்றது, ஒன் sows another reaps. ஒருவன் விதைக்கிறான், இன்னொருவன் அறுக்கிறான். நமக்கு வேண்டியது என்ன? தேவனுடைய ராஜ்யத்துக்குள் மக்களை கொண்டு வருவது. அது நம்மளால இருக்கலாம், இல்ல மற்றவங்களால இருக்கலாம். ஆனா நம்முடைய பணியை செஞ்சுட்டு இருக்கோமா? அதை இயேசுவானவர் இங்க நமக்கு கூறுகிறார். ஈவன் இந்த சாப்டர் ஃபோர் அதை ஆரம்பிக்கிறப்ப பாருங்க எப்படி இயேசுவானவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு. சாப்டர் ஃபோர் வர்ஸ் ஒன், யோவானை பார்க்கிலும் இயேசு அநேகம் பேரை சீஷராக்கி ஞானஸ்நானம் கொடுத்து வந்தார். அவரே இதை செஞ்சிட்டு இருந்தார். இப்ப திரும்பி அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளை காட்ட போறார். அது மட்டும் இல்லாம யோவான் ஸ்நானகன் என்ன பண்ணிட்டு இருந்தான் பாருங்க, மூணாவது அதிகாரம் இருபத்தி ஆறுல அவனுடைய டிசைபிள் சீஷர்கள், யோவான் ஸ்நானகன் டிசைபிள்ஸ் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட் பண்றாங்க பாருங்க, ரபி, உம்முடனே கூட யோர்தானுக்கு அக்கறையில் ஒருவர் இருந்தாரே, அவரை குறித்தும் நீர் சாட்சி கொடுத்தீரே, இதோ அவர் ஞானஸ்தானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்கள் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யோவான் ஸ்நானகன் அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தான்? ஏன் வந்து இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டின்னு ஏன் சொன்னான்? அவன் செஞ்ச காரியம், அவன் விதைத்தான். இயேசுவானவர் அதை அறுத்தார்.
அவன் வந்துட்டு, ஐயோ என்கிட்ட தானே எல்லாம் வரணும். ஈவன் இந்த சீஷர்கள் போய் சொல்றாங்க, எல்லாரும் அவங்ககிட்ட போறாங்களேன்னு. அப்போ கூட அவன் என்ன சொல்றான் பாருங்க, மூணாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல பாருங்க, மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல் சொல் அவருடைய சத்தத்தை, மணவாளனுடைய சத்தத்தை சொல்கிறதை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூர்ணமாயிற்று. He was happy. இயேசுவானவர் மூலமா பல பேரும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் வருவதை குறித்து அவனுக்கு ஒரே சந்தோஷம். அவன் பண்ணது என்னதப்போ? விதைத்தான். அவன் தான், அவன் மூலமாக தான் இந்த யோவான் எழுதினாரே இந்த சுவிசேஷத்தை. இந்த யோவானும் அந்திரேயாவும் இயேசுவானவரை பின்பற்றி போனதுக்கு காரணமே இந்த யோவான் ஸ்நானகன் தான். அவன் தான் சொன்னான், இதோ தேவாட்டு குட்டின்னா அவங்க ரெண்டு பேரும் போனாங்க. அவன் விதைத்தான், இயேசுவானவர் அதை அறுத்தார். அது மட்டும் இல்லாம நாலாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல பலரும் அவரிடத்துல வந்தாங்க. He was making and baptizing disciples. அறுவடை செய்தார். இயேசுவானவர் சுவிசேஷத்தை சொன்னார், அவரே அறுவடை செய்தார், அவரே விதைத்தார், அவரே அறுத்தார். நமக்கும் அந்த ஒரு கி-, கிருபையாய் அந்த ஒரு பிரிவிலேஜ், ஒரு பாக்கியம் கிடைக்கலாம். நம்மளே முதலாவதாக நம்ம சொல்லி ஒருத்தர் வந்து உடனே மனம் திரும்பலாம் தேவனுடைய கிருபையினால, அது நடக்கலாம். ஆனா ஜென்ரலா என்ன நடக்கும்? நம்ம சொல்றோம், கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொருத்தரா இருக்கலாம். அதை இயேசுவானவர் இங்க நமக்கு சொல்லுகிறார். அடுத்தது.